ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சாமந்தி செடிக்கு சீசன் வந்து தொடங்கிடுச்சு. இப்போ வந்து எல்லா செடியிலும் மொட்டு வைக்கிற நேரம். நாம் மொட்டு வைக்கிற நேரத்தில் வந்து நல்ல சத்துள்ள உரமாக வந்து நம்ம நம்ம வந்து செடிங்களுக்கு கொடுக்கணும். சாமந்தி செடிக்கு நான் என்ன உரம் வந்து நான் கொடுக்குறேன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாமந்தி செடி பாருங்கள், எவ்வளோ பூ வந்து நிறைய மொட்டு வச்சு பூத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பூவாவது இருக்கும். பொதுவாகவே சாமந்தி செடியோட சீசன் வந்து நவம்பர்லேயே தொடங்கிடும். அது வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் நாம் வந்து நல்லா பூக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நல்லா பராமரிப்பு கொடுத்து நல்லா உரம்லாம் நல்லா கொடுத்து நம்ம வளர்த்துட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து பிப்ரவரி மார்ச் வரைக்குமே நல்லா பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் சாமந்தியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நாட்டு சாமந்தி வச்சிங்கன்னா நம்ம வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து அந்த செடியை வந்து வச்சு நம்ம வந்து பூக்கள் வந்து பறிச்சிக்கலாம். நீங்கள் மாடி தோட்டத்தில் ஹைப்ரிட் சாமந்தி செடி வச்சிங்கன்னா அது வந்து ஒன் டைம் மட்டும்தான் நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுக்கும். அந்த பூக்கள் இருக்கிற வரைக்கும் தான் அந்த செடியோட லைஃபு. அதுக்கப்புறமா அந்த செடி வந்து அப்படியே காஞ்சி போயிடும். ஆனால் நாட்டு சாமந்தி வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு வந்து சீசன் எப்போல்லாம் வருமோ அப்போல்லாம் வந்து அதில் நிறைய துளிர் களையெல்லாம் எடுத்து நிறைய நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்பவுமே நாட்டு சாமந்தியை வைங்க. நாட்டு சாமந்தி பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சிட்டோன்னா அதோட வேர்லேருந்தே நிறைய புது கிளைங்கெல்லாம் வரும். ஸோ நீங்கள் அந்த கிளையை எடுத்து கூட நீங்கள் வேறு தொட்டியில் மாற்றி வச்சு நம்ம வந்து சாமந்தி செடியை வந்து நிறைய பண்ணிக்கலாம். ஆனால் ஹைப்ரிட்டில் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி களை வராது. இங்கே பாருங்கள், நாட்டு சாமந்தியில் எப்படி வேர்லேருந்து எப்படி அந்த துளிர் கிளையெல்லாம் வருது பாருங்கள். ஆனால் ஹைப்ரிட் சாமந்தியில் அந்த மாதிரி வராது. ஸோ நீங்கள் எப்பவுமே வைக்கிறதா இருந்தால் நாட்டு சாமந்தி வந்து மாடி தோட்டத்துக்கு வந்து பெஸ்ட்டு. என் வீட்டில் ரெண்டு கலர் சாமந்தி இருக்குது. ஒன்று பிங்க் கலர், ஒன்று ஒயிட் கலர். ரெண்டுமே நாட்டு சாமந்தி தான். நாட்டு சாமந்திலேருந்து நம்ம களை எடுத்து கட்டிங்ஸ் எடுத்து பதியம் வச்சோன்னா சீக்கிரமே அதோட வேர் வந்து பிடிச்சி நல்லா வரும். இதுவும் நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டது தான். ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. வேர் வந்துச்சா இல்லையான்னு தெரில. ஆனால் வந்து இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது வேர் வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் ஹைப்ரிட் சாமந்தியில் வந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சோன்னா அதோட பதியம் வந்து அவ்வளோ சக்ஸஸாக ஆகாது. ஸோ நீங்கள் எப்பவுமே நாட்டு சாமந்தியை வந்து வளர்த்து பாருங்கள். இப்போது இந்த நாட்டு சாமந்தி பூ பூக்கிற டைமில் நாம் என்ன உரம் கொடுத்தா பூக்கள் எல்லாம் அந்த கருகி போகாமல் நல்லா பெருசாக பூக்கிறதுக்கும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தொழு உரம் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா மக்குன மாட்டு சாணம் உரம் தான். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து magic powder all in one N P K அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். பூ பூக்கிற செடிக்கெல்லாம் வந்து நான் இது வந்து ஒரு செடிக்கு ஒரு மூணு ஸ்பூன் மண் கிளறிட்டு போட்டு விட்டுருவேன். சூப்பராகவே எஃபெக்டிவாக இருக்குது. அது எப்படி நான் ரெடி பண்ணேன் அப்படின்றத அந்த வீடியோவில் போய் பாருங்கள்.
அது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி இல்லை மூணு கைப்பிடி எடுத்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வேப்பம் புண்ணாக்கு. நம்ம எப்போ உரம் கொடுக்கும்போதும் நாம் வேப்பம் புண்ணாக்கு வந்து சேர்த்துக்கணும். அப்போ தான் மண்ணில் வந்து எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. வேர் அழுகல் நோய், உரம் போடும்போது புழுக்கள்லாம் வரும், அதெல்லாம் வராமல் தடுக்கும். நெக்ஸ்ட் வந்து போன் மீல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய பாஸ்பரஸ், கால்சியம் சத்து இருக்குது. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வேரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர் தான். மாதத்துக்கு ஒரு முறை பூச்செடிக்கு, காய் செடிக்கு, பழச்செடிக்கெல்லாம் நீங்கள் வந்து மண்ணில் போட்டு விட்டிங்கன்னா அது வந்து பாஸ்பரஸை வந்து ஸ்லோவாக கொடுத்துட்டே இருக்கும். அதனால் நம்மளோட வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்புறம் செடியோட கிளைங்கள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கும். பூக்களும் வந்து பெருசு பெருசாக பூக்கும். காய்களும் வந்து பெருசு பெருசாக காய்க்கும். என் மாடி தோட்டத்தில் வந்து சாமந்தி செடி ஒரு அஞ்சு தொட்டியில் இருக்குது. ஸோ நான் அது அஞ்சு தொட்டிக்கும் போடுற அளவுக்காக இந்த அளவுக்கு நான் உரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த உரம் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு செடிக்கு இந்த ஒரு டப்பா மட்டும் போதும், இந்த அளவுக்கு போதும். ரொம்பலாம் நிறைய கொடுக்க வேண்டாம். இதை வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக மண் கலரிட்டு இந்த உரத்தை வந்து அப்படியே மேலேயே போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இப்போ வாங்க அந்த செடிக்கு போட்டுடலாம். சாமந்தி செடி நிறைய மொட்டு வச்சுருக்க நேரத்தில் நம்ம வந்து இந்த செ உரம் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த மொட்டு வந்து பூ விரியத்துக்கு முன்னாடியே ஒரு மாதிரி கருகு கருகி போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் பூக்கள் வந்து நல்லா பூக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மொட்டு வைக்கிற டைமில் கண்டிப்பாக உரம் வந்து கொடுத்தே ஆகணும். அப்போ தான் செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்களும் நிறைய ந கொத்து கொத்தாக காய்க்கும். பூச்சி தாக்குதல் இல்லாமையும் செடி நல்லா வரும். இதில் வந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் பூச்சிங்க வந்து இந்த மொட்டுலேயும் பூக்கள்லேயும் வரும். ஸோ நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு முறை நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, இலைங்க மேலே பூக்கள் மேலெல்லாம் படுற மாதிரி. ஒன்ஸ் அந்த பூச்சி வந்துச்சுன்னா ஏபிட்ஸ் மாதிரி இருக்கும் பிளாக் கலரில், அது வந்துச்சுன்னா பூக்கள் வந்து நல்லாவே இருக்காது, அது நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. இந்த உரத்தை வந்து நீங்கள் பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி மண்ணில் வந்து போட்டு விடுங்க. இது இது வந்து நான் பதியம் வச்ச செடி தான், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிருக்கும், இன்னும் வேர் வரல. வேர் வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். எவ்வளோ மொட்டு நிறைய இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் சாமந்தி செடி வைக்கணும் அப்படின்னா நாட்டு சாமந்தியாக பார்த்து வாங்குங்க, இந்த ஹைப்ரிட் சாமந்திலாம் வேணாம்.
நாட்டு சாமந்தியை நாம் வந்து வளர்த்துட்டு வந்தால் தான் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு நல்லா பராமரிப்பு கொடுத்து நாம் மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோன்னா நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். நாட்டு சாமந்தியை வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாவது நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். இந்த உரத்தை உங்கள் சாமந்தி செடிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.